முன் முன்பெல்லாம் வந்து இயற்கை முறையில தான் எல்லாருமே வழிபாடு செஞ்சாங்க. காற்று, மழை அப்படிதான் வழிபாடு அங் அப்போல இருந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உருவ வழிபாடுலாம் ஆரம்பமாகுனுச்சு அப்படின்னீங்க. அதே மாதிரி இந்த உருவ வழிபாடு எங்க இருந்து தொடங்குனுச்சு? ஏன்னா முன்பெல்லாம் வந்து பயத்தினாலதான் இயற்கையை வழிபட்டாங்க. உருவம் எப்படி சிவபெருமானுக்கு இந்த உருவம் தான் அப்படின்னு எந்த கோட்பாடுல எந்த முறையில வந்து
அழகான அழகான கேள்விமா இது. இந்த நம்ம இந்த கேள்விக்கு நம்ம ஆண்டுகளை கடந்து போகணும். இப்போ சில கோவில்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்னும் பிரமிப்பாக இருக்கும். ராஜராஜ சோழன் கட்டிய கோயிலாக இருக்கட்டும், இன்னும் அது மட்டும் இல்லை, அதோட புராண கோயிலுங்களாம் இருக்குது. எத்தனையோ அதிசயங்கள் இருந்திருக்கு. ஒரு கல்லை ஒரு மனிதனால் இப்படி செதுக்கேலுமா? அந்த அளவுக்கு தொழில்நுட்பங்கள் இருந்துச்சா? இன்றைய மனிதனால் நவீன கருவிகளால் அதை உருவாக்க இயலுமா? இயலாது. அந்த அளவுக்கு மனிதனை சிந்திக்கிறதுக்கான பல காரணங்கள் இருக்கு. இதை நாம நம்ம சொல்லுவோம். இப்போ ஆதிகால மனிதர்களை சொன்னால் அசுரர்கள்னு சொல்லுவோம். அப்போ அவங்க எப்படி இருந்திருப்பாங்க? அசுரர்கள் நம்ம மாதிரி சாதாரணமாக இருந்திருப்பாங்களா? அப்போ சில உருவங்களை நம்ம பார்த்தா ஒவ்வொரு மனிதனும் பதினாறு அடி, இருபது அடி, இருபத்தஞ்சு அடி, பத்தடி அகலம், இப்படி ஒரு யுகம் இருந்ததாக நம்பப்படுது.
ஆமா.
அந்த காலத்தில் சிவனை கூட சில பேர் வந்து வேறு உலகத்தில் வந்த ஏலியனாகவும் சொல்கிறாங்க. அப்போ மனிதன் அவன் சிந்தனை பலவிதமாக இருக்கும். இப்போ ஏன் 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 எதுக்கு எதுக்குன்னு இப்படி கேள்விகள் ஆரம்பிக்கும் போதுமா மனித எண்ணத்தில் பலவிதமான எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல மனிதன் குழந்தை பிறக்கிறத அதிசயமாக நினைச்சான். அங்கே ஏதோ ஒரு பெரிய ஒரு அற்புத சக்தி நடக்குதுன்னு உணர்ந்தான். இந்த பிரபஞ்சத்தை இயக்குற மகா சக்தின்னு அதை நினைச்சான். அந்த சக்தியின் தோற்றம்தான் சிவலிங்கமாக உருவாக்கப்பட்டது. அதற்பின்பாடு காலங்கள் போவ கற்பனை உருவங்கள் தோன்றின. சிவன் சொன்னா இப்படித்தான் இருப்பார், இப்படித்தான் வேலை செய்வார் என்கிற எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவிதமாக தோன்றப்பட்ட பிற்பாடு தான் அதுக்கு மனிதன் மனிதனாக கொடுத்த உருவங்கள் தான். அப்ப இதிகாசத்தை எடுத்துக்கிட்டாலே பலவிதமான ஆதாரங்கள் இருக்கு. அப்ப சிவபெருமான் புட்டு சாப்பிட்ட கதை இருக்கு, சிவபெருமான் கூழ் குடித்த கதை இருக்கு. இப்ப ஒவ்வொரு அவதாரங்கள் மனிதன் எண்ணத்துக்கு ஏற்றபடி உருவங்களை அவரே உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை இருந்துச்சு அந்த காலங்களில். மனிதன் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அவரும் மனிதனாக உருவெடுத்து அவதரித்து பல அற்புதங்களை செஞ்சிருக்காரு.
மனித வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, சிவசக்திங்கிறது ஒரு மனிதண்ட குடும்ப வாழ்க்கை எவ்வாறு அமையணும் அப்படிங்கிறத இந்த சமயத்தோடே ஒட்டி போயிருச்சுமா. சிவனும் பார்வதியும் ஒரு குடும்பம் எப்படி நடக்கணும், அவங்களுக்குள்ள வந்த பிரச்சனைகள், அதுக்கான தீர்வுகள், அதெல்லாம் எப்படி சமாளிக்கணும், இதுகள் தான் நம்ம மதத்தின் முக்கியமான கோட்பாடு. ஒரு நாளும் சிவனை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஏன்னா தூண்டிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், காட்டிலும் இருப்பார், எல்லா உயிர்களிடத்திலையும் இருப்பார். அப்போ தான், அதனால தான் நம்ம சொல்லுவோம் அன்பே சிவம். அன்பு உள்ளங்கள், அன்பு இதயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சிவபெருமான் குடிகொண்டிருப்பார். அப்போ வாழ்க்கையை மிக அழகாக நடத்துறதுக்கு சிவ வழிபாடை பின்பற்றினா வாழ்க்கை வந்துமா மிக சிறப்பாக நடக்கும். மனிதண்ட ஒவ்வொரு தேவைகள், காலத்தின் காலம், சூழலுக்கு ஏற்ப அவனுக்கு ஏற்ப அனுபவங்கள், அவனுக்கு நடந்த நிகழ்வுகள், இதெல்லாம் ஒப்பற்றி தான் இந்த உருவ வழிபாடு தோன்றலானுச்சு.